அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி மட்டக்களப்பு மண்முனை பாலத்தில் நிற்கின்றேன். இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் படுவானையும் எழுவானையும் இணைக்கின்ற பாலமாக பார்க்கப்படுகின்றது. இன்றைய காணொலி நாங்கள் பார்க்க இருக்கின்ற இடம் எது என்று சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மண்முனை பதியாக பிரதிஷ்டை பெற்று விளங்குகின்ற மண்முனை நரசிங்கர் ஆலயம் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயமானது 18ஆம் தேதி சடங்கு ஆரம்பமாக இருக்கின்றது. அது தொடர்பான காணொலி இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அதுக்கு முதல் எங்களோட maddu man YouTube சேனலை முதல் முறையாக பார்க்கின்றவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோ பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மட்டக்களப்பில் இருக்கின்ற மண்முனை பாலத்தூடாக போய் கொண்டிருக்கின்றோம். மண்முனை இதுதான் மண்முனை பாலம். இங்கே கொக்கட்டிச்சோலை அங்கால காத்தான்குடியே மிக பிரதானமாக பார்க்கப்படுகின்றது. எழுவான் படுவான் இணைக்கின்ற பாலமாக தான் சொல்வார்கள். ஆனால் அங்காலே கொக்கட்டிச்சோலை மாதிரி அங்காலே படுவான்கரை என்றும் இங்கே எழுவான்கரை என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த ஆலயமானது இந்த பாலத்திலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. அதை பார்த்தீங்கன்னா வருகின்ற சடங்குக்காக பல அலங்கார வேலைப்பாடுகள் என்பது அதில் ஒரு அண்டமாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மகர தோரணமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மண்முனை வாவிக்கருகில் வருகின்ற அடியார்களை கவர்கிற வண்ணம் இந்த மகர தோரணமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இப்போ ஆலயத்துக்கு போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்துக்கு போகிற வழி ஃபுல்லாக கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு லைட்டுகள் கட்டப்பட்டிருக்கின்றது. மற்ற இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு மகர தோரணம். இந்த ஆலயத்தை பொறுத்தப்பட்டு தோரணம் தான் நிறைய கட்டியிருக்காங்க. தொடர்ச்சி அப்படி பார்ப்போம் நாங்கள் எப்படி உள்ள இருக்கின்றது, வேலைப்பாடுகள் எப்படி இடம்பெற்றிருக்கின்றது சொல்லி. மண்முனை பதியிலே இருக்கின்ற நரசிங்கர் ஆலயமானது மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக சொல்லப்படுகின்றது. அதாவது நேர்த்திக்கடன் வைத்தெல்லாம் இங்கே தீராத குறைகள் இல்லை அப்படி என்று சொல்லி அடியார்கள் நிறைய நிறைய பேர் நேர்த்தி வைத்து அவர்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதாகவும் அடியார் நிறைய நம்பிக்கொண்டு இந்த ஆலயத்தை நம்பி வருகின்றார்கள். நம்பி வருவரை கைவிடாது காக்கின்ற ஒரு தெய்வமாக இந்த நரசிங்கர் ஆலயம் காணப்படுகின்றது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் ஆலயத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். பாருங்க, 18ஆம் தேதி தான் இந்த ஆலயத்தினுடைய சடங்கு ஆரம்பம். அதுக்கு முன்னால் இந்த வேலைப்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி ஆகிவிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா மகர தோரணம் அதிக அளவான தோரணம் கட்டப்பட்டிருக்கு. இந்த சைட்டு மட்டுமல்லாது அங்கால பக்கம் இதே போன்று பல தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. மின்குமிழ்களால் அதிகளவாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வயல் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டப்பட்டிருக்கும் பொழுது மின்குமிழால் அலங்கரித்து அது நைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். நாங்கள் இந்த சடங்கு காலத்திலும் அந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக யோசித்திருக்கின்றோம். கட்டாயம் நாங்கள் மீண்டும் ஒரு பதிவு கொண்டு பதிவு செய்வோம். இப்போவும் பல வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆலய வீதிக்கு வந்திருக்கின்றோம். இது ஆலயத்தினுடைய முன் வீதி. இதுக்குள்ளெல்லாம் சிலை இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா பாருங்க, காளியம்மன் ஃபோட்டோ, இதில் மட்டக்களப்பு மண்முனைபதி நரசிங்கர் ஆலய அந்த சடங்குற்சவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சடங்கு ஆரம்பம் 18/4/2024, இரவு 24/4/2024. அந்த 18ஆம் தேதி இந்த ஆலயத்தினுடைய சடங்கு இடம்பெற இருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆலயத்தினுடைய நுழைவாயில் தான். இதுக்குள்ளேயும் ஒரு சிலை இருக்குது. இதெல்லாம் சடங்கு ஆரம்பமான பிறகு திறக்கப்படும். இப்போ இதை மூடி வைத்திருக்காங்க.
சடங்கு காலங்களில் இது திறந்திருக்கும் மக்கள் வழிபாட்டுக்காக. பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையிலே அமைக்கப்பட்டு பூக்காண்டுகளெல்லாம் நாட்டியிருக்காங்க. நாங்கள் இப்போ அங்கால இருக்கின்ற நுழைவாயிலூடாக உள்ளுக்கு போய் பார்க்கலாம் இப்படி இருக்கின்ற ஆலயம் வந்து. உண்மையிலே வேற இங்கே இல்லாத வர மிகவும் அழகாக இந்த நரசிம்மர் ஆலயமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கெல்லாம் பெரிய பெரிய சிலைகள், அனுமான் சிலையெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே போன்று இங்காலையும் ஒரு அலங்கார பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. அதில் பிள்ளையார் ஆலயம் இருக்கு, செல்ல பிள்ளையார் பாலமுருகன் ஆலயம் உண்டு. இதெல்லாம் சடங்கு கும்பம் வைத்த பிறகுதான் அதெல்லாம் திறந்து வைப்பாங்க. இப்போதைக்கு போட்டப்படுகிற கதவை பாருங்கள், ஓலை மட்டையை கொண்டு கதவை அமைச்சிருக்காங்க. மரப்புக்கு ஓலை மட்டை தான் கட்டப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்காண்டுகள், கிணறு, தீர்த்த குளம் எல்லாம் இருக்கு. ஃபுல்லாக தாமரை இருக்குது குளம் ஃபுல்லாக. நாங்கள் இப்போ உள்ளுக்கு ஆலயத்தை பார்த்துட்டு திரும்ப குளத்தையும் பார்க்கலாம். முதல்ல நாங்கள் ஆலயத்தை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுதான் ஆலயத்துடைய பிரதான நுழைவாயில் பாருங்கள். இது இப்போ கட்டுமான பணி வேலை கிடந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது கூடிய சீக்கிரம் இதுவும் நிறைவு வரும் பெரிய வேலைப்பாடுகளோடு. இப்போதைக்கு தூண் மட்டும் போடப்பட்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலய கர்மகர்த்தா பீடாதிபதி ரமேஷ் ஏத்தி அவர் தான் இந்த ஆலயத்தினுடைய பொறுப்பாளர், புஸ்தகரும் கூட. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தூணுகளில் ஒவ்வொரு சிலைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. காளியம்மன், நரசிம்மர் அப்படி என்று நிறைய ஏகப்பட்ட சிலை இருக்கின்றது ஒன்றை. அதே போன்று இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வருடாந்த சடங்குகளுக்கான பேனர்கள் போடப்பட்டிருக்கு. தீமிதிப்பு பேனர் உண்டு. அதே போல் இங்காலையும் நிறைய சிலைகள் வைத்திருக்காங்க. அப்போ இதை பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிலை உண்டு.
கம்பீரமான முறையில் ஆஞ்சநேயர் சிலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அரச மரம், பச்சை பசுமையாக அழகாக இருக்கின்றது. இடங்கள் உண்மையிலே வேறெந்த ஆலயத்தில் இல்லாதவாறு இங்கே மிகவும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமும் தனி சிறப்பு வாய்ந்த ஆலயமாக தான் இந்த ஆலயம் பார்க்கப்படுகின்றது. எவ்வளவு தூய்மையாக இருக்கின்றது பாருங்கள் இந்த ஆலயம். நாங்கள் இப்போ என்னென்ன ஆலயம் இருக்கின்றது சொல்லி ஒன்றொன்றா பார்க்கலாம். நாங்கள் அங்கே நுழைவாயிலே பாலமுருகன் பிள்ளையார் ஆலயம் பார்த்தோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகவேச்சியம்மன் ஆலயம். இதுதான் தீக்குழி. சடங்காலங்களில் தீப்பாயிர அடியார்கள் இந்த 24ஆம் தேதி வருகின்ற 24ஆம் தேதி தீமிதிப்பு இங்கே இடம்பெற இருக்கின்றது. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் காடேரியம்மன் ஆலயம். இங்கால பார்த்தீங்கன்னா திருத்தியங்கிரி காளியம்மன் ஆலயம் என்று சொல்லி ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாககாளியம்மன் ஆலயம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாக மாரியம்மன் ஆலயம் இருக்கு. இதுதான் பிரதான நரசிங்கர் ஆலயம். மண்முனைப்பதி நரசிங்கர் ஆலயம் என்று சொல்லுற ஆலயம் இதுதான். உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த சடங்கு காலத்துக்கு வேலைப்பாடு இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்டியல்.
ஆலயத்தை சுற்றி வர பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. இது கொத்து பந்தல், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கின்றது. இந்த பந்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாலத்தில் தமிழன் பயன்படுத்திய ஓலை குடிசையில் எப்படி இறைவனை வழிபட்டார்களோ அதே முறை இன்று வரைக்கும் இந்த ஆலயத்தை பின்பற்றப்பட்டு வருகின்றது. ஒரு இடங்களில் பார்த்தீங்கன்னா தகரம் ஓடுகள் அப்படி இருக்கு. ஆனால் இந்த ஆலயத்தில் இன்று வரைக்கும் இந்த ஓலை மட்டும் பயன்படுத்துகின்ற ஒரு வளமை இங்கே இருக்கின்றது. உண்மையிலே நீங்கள் வருகின்ற 18ஆம் தேதி பிறகு வந்தீங்க என்று சொன்னால் இந்த ஆலயத்தினுடைய இடம்பெறுகின்ற சடங்கு தொடர்பாக தெய்வம் ஆடுகின்ற, அதாவது தேவாதி ஆடுகின்ற நிகழ்வுகள் எல்லாம் மிகவும் பயங்கரமான முறையிலே, அதாவது இந்த தேவாதி ஆடல் கட்டு வெட்டு எல்லாம் இடம்பெற இருக்கின்றது. மட்டக்களப்பில் இருக்கின்றவர்கள் அல்லது தூரங்களில் இருக்கின்றவர்கள் வந்தீங்க என்று சொன்னால் பார்க்கலாம். இந்த கிணறுல இருக்கிற மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தான் முதல் முதலாக அந்த நரசிங்கர் ஆலயத்தை வைத்து வழிபட்டு வந்த ஆலயம் மரத்தடி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆலயத்தினுடைய தீர்த்த குளம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. செந்தாமரை வெள்ளத்தாமரை கலந்து பார்க்குறதுக்கு ஒரு அழகான இடம் இந்த தீர்த்த குளம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தீர்த்த குளத்துலேயும் லைட்டால் அலங்காரம் செய்யப்பட்ட மின்குமிழ்களால் நைட்டில் பார்த்தா அழகாக இருக்கும்.